கலாநிதி மாறனின் சன் டிவி சட்டவிரோத பரிவர்த்தனைகளில் ஈடுபட்டதாக dayanidhi maran குற்றச்சாட்டை முன்வைத்து அனுப்பியுள்ள நோட்டீஸில் ஒட்டுமொத்த நிறுவனமும் மற்றும் சொத்துக்களை தனிப்பட்ட ஆதாயத்துக்காக தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ள மோசடி நடவடிக்கை மேற்கொண்டு இதற்காக திட்டம் தீட்டி ஏமாற்று வழிகளில் கலாநிதி சதி செய்துள்ளார். குடும்பத்தின் சூழலை சாதகமாக பயன்படுத்தி குறிப்பாக அப்பா முரசொலி மாறன் படுக்கையில் இருந்தபோது இரண்டாயிரத்தி மூன்றில் சட்டவிரோதமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்து மூன்றில் சொத்துக்கள், பங்குகள் அனைத்தும் சட்டவிரோதமாக நம்பிக்கை துரோகம் செய்யப்பட்டு அனைத்தும் kalanithi maran பெயருக்கே மாற்றப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்து மூன்றில் இருந்து சட்டவிரோதமாக பெற்ற பண பலன்களான டிவிடெண்ட், சொத்துக்கள், வருமானம் அனைத்தையும் kalanithi maran, காவேரி கலாநிதி ஆகியோர் முரசொலி மாறனின் வாரிசுதாரர்களுக்கு திருப்பி அளிக்க வேண்டும். இவற்றை செய்ய தவறினால் சிவில், கிரிமினல் கண்காணிப்பு அமைப்புகள் அமலாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் என்று dayanidhi maran அனுப்பிய நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது.